தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Viruchigam ராசிபலன் பிப்ரவரி 28, 2025. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கல்வி, குடும்ப பொறுப்புகள், தொழில் மற்றும் பயணங்கள் தொடர்பான பல்வேறு விஷயங்களில் முக்கிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். உயர்கல்வியில் தெளிவுகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் புதிய பொறுப்புகள் ஏற்படும். தாயின் விருப்பங்களை நிறைவேற்றும் சந்தர்ப்பம் உருவாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். செலவுகள் அதிகரிக்கக்கூடும். எனவே திட்டமிட்ட செலவுகளை மேற்கொள்வது நல்லது. 1. உயர்கல்வியில் தெளிவுகள் கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பாக உங்களுக்குள் இருக்கும் குழப்பம் இன்று தீரலாம். புதிய பாதைகளை பற்றிய தெளிவுகள் கிடைக்கும். சிலர் விரும்பிய கல்வித்துறையில் சேரும் வாய்ப்பு கிடைக்கலாம். மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்தினால் நல்ல முன்னேற்றம் காணலாம். 2. தாயின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். தாயின் விருப்பம் மற்றும் ஆசைகளை நிறைவேற்றும் சந்தர்ப்பம் உருவாகும். குடும்பத்தில் அன்னையரின் ஆசீர்வாதம் இன்று முக்கியமானதாக இருக்கும். உங்கள் செயல்களில் தாயின் ஆதரவு இருக்கும். இது உங்களுக்கு மனநிறைவு தரும். 3. குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சில புதிய பொறுப்புகள் அதிகரிக்கலாம். வீட்டில் ஏற்படும் முக்கிய முடிவுகளில் உங்கள் பங்கு மற்றும் பொறுப்பு அதிகரிக்கும். தங்களது குடும்ப உறவுகளை நன்றாக பேணுதல் முக்கியம். 4. தூரதேச பயணம் பற்றிய சிந்தனை மேம்படும். இன்று நீங்கள் வெளிநாட்டு பயணங்கள் குறித்த யோசனைகளை மேற்கொள்ளலாம். வேலை, கல்வி, தொழில் அல்லது குடும்ப காரணங்களால் நீண்ட பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் ஏற்படும். பயணங்களை திட்டமிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். 5. எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நன்மை தரும். இன்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் திட்டமிட்டு செயல்படுவது முக்கியம். பணியிலும் தொழிலிலும் தனிப்பட்ட முடிவுகளிலும் திட்டமுறை பின்பற்றினால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். 6. தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் தொழில் அல்லது வியாபாரத்தில் இன்று ஒரு சிறந்த முன்னேற்றம் கிடைக்கலாம். புதிய வாடிக்கையாளர்கள், புதிய ஒப்பந்தங்கள், அதிகமான வருமானம் போன்ற வாய்ப்புகள் உண்டாகலாம். சந்தையில் நல்ல லாபம் பெறும் நாள். 7. உத்தியோகத்தில் திருப்தி கிடைக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து முன்னேற்றம் கிடைக்கலாம். மேலதிகாரிகளால் அனுகூலம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற மதிப்பு கிடைக்கும். 8. செலவு நிறைந்த நாள். இன்று உங்கள் செலவுகள் அதிகரிக்கக்கூடும்.
வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்யலாம். குடும்ப செலவுகள் அதிகரிக்கலாம். பொது செலவுகளில் கட்டுப்பாடு கொண்டு செலுத்தினால் நன்மை. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், கல்வியில் தெளிவுகள் ஏற்படும். அனுஷம், குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். கேட்டை, உத்தியோகத்தில் திருப்தி கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. உயர்கல்வியில் தெளிவு பெறும் முயற்சி மேற்கொள்ளுங்கள். தாயின் விருப்பங்களை நிறைவேற்ற முயலுங்கள். தொழிலில் நல்ல திட்டமிடலை பின்பற்றுங்கள். பணியிடத்தில் பொறுமையுடன் செயல்படுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. திட்டமில்லாமல் பணியிட மாற்றத்தை யோசிக்க வேண்டாம். உங்களை தேக்கி வைத்த பிரச்சனைகளை அதிகம் கவலைப்பட வேண்டாம். செலவுகளை அதிகப்படுத்த வேண்டாம். தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம்.